கண்டறிக அப்படி சொல்லிட்டு ஆப்ஷனில் தளிர், முறி, குலை, ஓலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? இதுக்கு ஆன்சர் வந்து நம்மளுடைய TNPSC அவங்க வந்து என்ன ஆன்சர் கீழே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஓலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னா தளிர் தான் தளிர் தான் அப்படி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஓலை தான் ஆன்சர். சரி, ஆமாம், உண்மையாகவே ஓலை தான் ஆன்சர். எப்படி அப்படின்னா தொல்காப்பியம் இருக்கு இல்லையா? தொல்காப்பியமில் மரபியல்னு ஒரு பார்ட் இருக்குது. சரியா? மரபியல் அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னா தொல்காப்பியர் அவங்க சொல்லியிருக்கிறது தான் எனது ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அதில் புல் மரம் அப்படின்னு இருக்குது. சரியா? அதாச்சு தொல்காப்பியர் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாலை, ஈர்க்கு, குலை முதலான பெயர்கள் புல் இனப்பெயரோடு நோக்கு தொடர்புடையவை. எனது முதலான பெயர்கள் புல் இனப்பெயர்களோடு தொடர்புடையவையா. அதனால நமக்கு புல் இனப்பெயரில் தான் எது வருது? ஓலை வருது இல்லையா? அதனால என்ன அப்படின்னா ஓலை தான் ஆன்சர் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. அது கரெக்டு தான். சரியா? என்ன தொல்காப்பியம் இருக்கு இல்லையா, அதில் மரபியல்ல இருக்குது. சரியா? நம்ம அதை கட்டாயம் மரபியல் இது பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் கூட எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா மரத்துக்கு, ஓகேவா, நம்ம தளிர்னு இருக்கு இல்லையா, தளிர் வந்து மரத்துக்கு உடையது. சரியா? மரப்பெயருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாச்சும் இலை, தளிர், முறி, தொடு, சினை, குலை, பூ, அரும்பு, நனை, ஓகேவா, முதலான மரப்பெயரோடு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காய், பழம், தோல், செதில், வீல் என்னும் பெயர்களும் மரத்தோடு நோக்கு தொடர்புடையவை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படின்னா எப்படி இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. புல் அப்படிங்கிறது தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாலை, ஈர்க்கு, குலை, இதுக்கெல்லாம் என்ன புல் நோக்கு வந்து இனப்பெயரோடு தொடர்புடையவைன்னு தொல்காப்பியர் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இலை, தளிர், முறி, தோடு, சினை, குலை, பூ, அரும்பு, நனை அப்படிங்கிறது தான் என்னது அப்படின்னா மரத்தோட நோக்குது, மரத்தோட உறுப்போட சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால தான் நமக்கு ஆன்சர் கீழே ஓலை அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரியா? அப்படின்னா தொல்காப்பியம்ல மரபியல் நம்ம கட்டாயம் படிச்சுக்கணும். சரியா? நான் அதுல இருந்து பார்த்ததுல இளமை பேர் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? தொல்காப்பியம் இதில் வந்து இளமை பேர் நம்ம பார்த்தோம். Okay, fine. அதை தொடர்ந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆண்பார் நோக்கு வந்து ஆண்பார் பெயர்கள், பெண்பார் பெயர்கள்னு இருக்குது. ஓகேவா? அதை நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். சரியா? நல்லா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாச்சும் ஆண்பார் பெயர்கள் அதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஆண் விலங்குகளுக்கு உரியது களிர், களிறு. ஓகேவா? களிறு, ஒருத்தல், ஏறு, போத்து, இரளை, களை, சேவல் அப்படிங்கிறதெல்லாம் என்னது? ஆண்பார் பெயர்களுக்கு உரியது. சரியா? என்ன அப்படின்னா களிறு அப்படிங்கிறது யானை, பன்றி அப்படிங்கிறதுக்குள்ள ஆண்பால் பெயர் தான் என்ன அப்படின்னா களிறு. சரியா? என்னது? களிறு. களிறு அப்படிங்கிறதுக்கு யானை, பன்றி ஆண்பார் பெயருக்கு வரும். ஒருத்தல் அப்படிங்கிறது புல்வாய், புலி, மறை, கவரிமான், கரடி, யானை, பன்றி, எருமை, அதுக்கெல்லாம் என்னது? ஒருத்தல். ஓகேவா? ஒருத்தல் அப்படிங்கக்கூடியது ஆண்பார் நுகர்ந்து பெயருக்குரியது ஒருத்தல். இங்கே ஏறு அப்படிங்கிறது பன்றி, புல்வாய், உலை, கவரி, எருமை, மறை, கடல்வாழ் சுறா, இதுக்கெல்லாம் ஏறு அப்படிங்கிறது ஆண்பார் பெயராக இருக்குது. போத்து அப்படிங்கிறது எருமை, புலி, மறை, மான், நீள்வாழ் நுகர்ந்து உயிரினம், அதுக்கெல்லாம் போத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆண்பார் பெயர் இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும். இரளை, களை அப்படிங்கிறது மான் புல்வாய்க்குள்ள ஆண்பால் நுகர்ந்து பெயர். சரியா? மோத்தை அப்படிங்கிறது ஆடு இருக்கு இல்லையா, ஆடுக்குள்ள ஆண்பால் பெயர். இதெல்லாம் தொல்காப்பியம்ல மரபியல் இருக்குது, பார்த்துக்கோங்க. சேவல். சரியா? சேவல் மயில், மயில் தவிர மற்ற பறவை இனத்துக்கெல்லாம் என்ன அப்படின்னா மயிலுக்கு அழகான தோகை இருக்கு இல்லையா, அதனால மயிலை தவிர்த்துட்டு மற்ற பறவை இனத்துக்கெல்லாம் சேவல். ஓகேவா? சேவல் அப்படிங்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆண்பார் பெயராக இருக்கு, தெரிஞ்சுக்கணும். ஓகே, பெண்பார் பெயர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிடி, பெட்டை, பேட்டை, பெடை, அழகு, பிணை, பிணவு, நாகு, மூடு, கடமை, பாட்டி, மந்தி, இதெல்லாம் என்ன அப்படின்னா பெண்பார் பெயருக்குண்டான பெயர்கள் தான். சரியா? அதில் பார்த்தோம் அப்படின்னா பிடி அப்படிங்கிறது பெண் யானைக்குரியது. பெட்டை அப்படிங்கிறது ஒட்டகம், குதிரை, கழுதை, மறை, அதுக்குள்ளது பெட்டை. பெடை, பேடை, பெட்டை அப்படிங்கிறது பெரும்பாலும் பறவைக்கு குறிக்கக்கூடிய பெண்பார் பெயராக இருக்குது. அழகு, அதாச்சும் கோழி, கூகை, பெண் மயில், அதுக்கெல்லாம் அழகு அப்படிங்கக்கூடிய பெண்பார் பெயர் இருக்குது. பிணை அப்படிங்கிறது புல்வாய், கவரிமான், நவ்வி, அதாச்சும் மானினங்களுக்கெல்லாம் பிணை அப்படிங்கக்கூடிய பெண்பார் பெயர் இருக்குது. பிணவு அப்படிங்கிறது பன்றி, புல்வாய், நாய் அப்படிங்கிறது பிணவு. சரியா? ஆ அப்படிங்கிறது பெற்றம். இதெல்லாம் என்ன பெண்பார் பெயர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பெற்றம், எருமை, மறை, அதுக்கெல்லாம் ஆ அப்படிங்கக்கூடிய பெண்பார் பெயர் இருக்குது. நாகு அப்படிங்கிறது எருமை, மறை, பெச்சம், நீர்வாள், நந்து, சங்கு, அதுக்கப்புறம் நத்தை, இதுக்கெல்லாம் நாகு அப்படிங்கக்கூடிய பெண்பார் பெயர். மூடு கடமை அப்படிங்கிறது ஆடுக்குள்ள பெண்பார் நுகர்ந்த பெயர் தான் என்ன அப்படின்னா மூடு கடமை அப்படிங்கிறது. மந்தி அப்படிங்கிறது குரங்கு, முசு, ஊகம், அதாச்சும் இந்த தாவும் இல்லையா, அதுக்கெல்லாம் மந்தி. சரியா? பாட்டி அப்படிங்கிறது பன்றி, நாய், நரிக்குள்ள பெண்பார் பெயர்களாக இருக்குது. ஓகேவா? நல்லபடியாக படிங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதான். சரியா? நமக்கு இந்த டவுட் இருந்துட்டு இருந்துச்சு. தொல்காப்பியத்தில் மரபியல் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? தோடு, மடல், ஓலை, ஓலை, ஏடு, இதழ், பாலை, ஈர்க்கு, குலை அப்படிங்கிறது புல்லினத்தை சேர்ந்தது. ஓகேவா? புல்லினத்தை சேர்ந்தக்கூடிய தொடர்புடைய பெயர். நம்ம இந்த தளிர், முறி அதெல்லாம் இருக்கு இல்லையா, குலை அப்படிங்கிறது மரத்தோடைய இதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மரத்துடைய பெயர். சரியா? உறுப்பு. ஓகேவா? காய், பழம், தோல், செதில், வீல் அப்படிங்கிறதும் எதுக்குரியதான் அப்படின்னு பார்த்தா மரத்துக்குண்டான உறுப்பு பெயர் தான் இது. ஓகேவா? அதனால தான் தளிர், முறி, குலைங்கிறது மரத்துக்குண்டான உறுப்பு பெயர். ஓலை அப்படிங்கிறது தான் புல்லுக்குண்டான ஒரு உறுப்பு பெயர்னு சொல்லி தொல்காப்பியர் அவங்க மரபியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்க. Okay, thank you my dear friends.